இன்னைக்கு இன்னைய சத்சங்கத்தில் நம்ம பகவான் ரமண மகரிஷி அவர்களுடைய உள்ளது நாற்பதிலிருந்து பன்னெண்டாவது செய்யுள் நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். நேரடியாக இதுதான் வந்து ஒருவர் செய்ய வேண்டியது, அணுக வேண்டிய முறை அப்படின்னு அந்த டெக்னிக்கோட சேர்த்து ஒன்று இருக்கு. அதுக்குள்ள வந்து அந்த செயல்களெல்லாம் புதஞ்சு இருக்கு. அந்த செயல்களை நம்ம தீவிரமா ஆராயும் பொழுது, அலசி ஆராயும் பொழுது, அப்ப வந்து அந்த அதுலேருந்து வந்து பளிச்சுன்னு வந்து செய்ய வேண்டியது என்ன, இந்த அமைப்பு எப்படி இருக்கு, செய்ய வேண்டியது என்ன, ஆன்ம விசாரத்துல ஆன்ம விசாரம் மூலமா ஒருத்தர் அடைய வேண்டியது என்ன, ஆன்ம பொருள்ன்றது என்ன. ஏன்னா ஆன்ம பொருள்ன்றது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சொல்லிட்டு வரேன். அதாவது தான் தன்னை தன்னால் தன்னோடு தன்னுடன் தனக்கு தன்னுடைய தன்னில் அப்படின்னு எல்லாம் வந்து ஒரே சப்ஜெக்டுக்குள்ள இருக்கு. இங்க இருக்கிறதே ஒரே சப்ஜெக்ட் தான், ஒரே நிலை தான். ஒரே நிலைனா என்ன? அது பரம்பொருள் நிலை தான், உண்மை நிலை தான், பேரிருப்போடு இரண்டரை இருக்கும் நிலை தான். இங்க வந்து தனியா வந்து உடல்கள் தோறும் அகந்தையாக ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் வந்து அந்த உடலை பற்றி கொண்டு உடலை தான் நானாக அபிமானிக்க வைத்து அந்த, அதாவது உண்மை பொருளை வந்து தானுன்னு தமிழ் மூலமா நம்ம சொல்றோம். அதே தான் சமஸ்கிருதத்துலயும் வந்து ஆத்மன் அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மன், ஆத்மானம், ஆத்மனா அப்படின்னு அந்த வேற்றுமை உருவுகளோட சமஸ்கிருதத்துல வருது. அதனுடைய தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா தான் தன்னை தன்னால். இங்க வந்து நான் என்னை என்னால் என்னோடு என்னுடன் எனக்கு என்னுடைய என்னில் அப்படின்ற மாதிரி விழிப்பு நிலைகள் தோறும் இந்த உடலையே நான் என்னை என்னால் அபிமானிக்க வச்சு நினைக்க வைத்து அதுவாகவே உண்மையாகவே சுட்டறிவுன்னு சொல்லப்படுற சுட்ட அறிவு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, அது ஏன் அந்த to know, to attain, to seek, to get, to arrive, to realize To do, to be, நீங்க எல்லாமுமே பார்த்தீங்கன்னா அந்த வினை சொற்களுக்கு முன்னாடி எல்லாமுமே வந்து அதனுடைய அடித்தளமே வந்து அறியாமை. Since I have not known, since I have not known, since I have not seen, since I have not done அப்படின்னு, since I have not realized, இது எல்லாம் தான் அடித்தளமா இருக்கும் எந்த ஒரு செயலுக்கு முன்னாடியும். எந்த ஒரு செயலை வந்து உந்தித்தள்ளும் விஷயமே வந்து அறியாமை தான். விழிப்பு நிலைன்றதே எப்ப வந்து உடலை நானுன்னு அபிமானிக்கிறோமோ அப்பவே இது வந்து அதனுடைய அது உள்ள மனம் செயல்படும் விதமே அதுக்குள்ள மாட்டி மாட்டிக்கொண்டாகி விட்டது. மாட்டிண்டாச்சு. கட்டி போடப்பட்ட மாடு போல அந்த ஆரத்துக்குள்ளேயே அந்த சுற்றளவுக்குள்ளேயே தான் அதை சுத்தின்னு இருக்கணும். அதுக்கு விடுதலையே கிடையாது. இதுதான் வந்து விழிப்பு நிலை மனம். விழிப்பு நிலை தோறும் விழித்தவர்கள், விழிப்பு நிலைக்கு வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே நான் என்னை என்னால் என்னோடு, அதாவது அந்த மாதிரி உண்மை பொருள்னு ஒண்ணு இல்லவே இல்லை, மேலான இடம்னு ஒரு கதியே இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்த மூமெண்ட்ஸ் வந்து totally filled. These moments fill one, ஆக்கிரமிக்கிறது. Waking state fills one, fills everyone. The waking state activities fill everyone. They are caught in it. Unless uh, one sees it holistically, who at all this entity as I, me, by me, with me, for me, of me, in me, on me, mine, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் உலவிக் கொண்டிருக்கின்ற, to improve one, to better one, to seek advancement in one, in all the various status நிலைகள்ல, விழிப்பு நிலையில, இதுதானே நம்மளுடைய வாழ்க்கை. இந்த மாதிரி டிஃபால்ட்டா இதுவாகவே ஏன் இருக்கிறோம்னா, ஒரு லவலேசம், ஒரு ஒரு மேலான நிலைன்னு ஒண்ணு கூட தென்படாத அளவுக்கு விழிப்பு நிலையில நான் என்னுடைய உடலே எனக்கு மறைப்பு, முழுவதுமாக என்னை மறைத்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய உடலே எனக்கு மறைப்புன்னா எப்படின்னா வந்து நான் என்னுடைய புலன்களாகவே இருக்கிறேன், என்னுடைய மனமாகவே இருந்து கொண்டிருக்கின்றேன். இங்க வந்து ரமண மகரிஷி அவர்களுடைய ஒரு அற்புதமான தன்மை என்னன்னாலே, அவர் வந்து இண்டிவிஜுவல்குள்ள இருக்கிற அந்த பொருளே தானே தன்னையே தன்னால் தன்னோடு தன்னுடன்னு இந்த ஆன்மான்னு சமஸ்கிருதத்துல சொல்லப்படுற ஆன்மான்னு சமஸ்கிருதத்துல சொல்லப்படுற அவைகளாகவே அந்த பொருள் தானாகவே இருக்கிறது, தன்னையாகவே இருக்கிறது, தன்னாலாகவே இருக்கிறது, தன்னுடனாகவே இருக்கிறது. அப்படின்னா என்ன? இங்க வந்து ஸ்பேஸை விட இங்க வந்து ஸ்பேஸ் கூட அதுல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. அதில் தோன்றுகிறது, அதில் இருக்கிறது, அதில் சென்று ஒடுங்குகிறது. திருப்பி இந்த தோற்றம், மறைவு, ஒடுக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்து ஒரு விழிப்பு நிலையாக வரும் மனத்துக்குத்தான் வந்து இந்த தோற்றம், மறைவு, ஒடுக்கம் எல்லாமுமே. ஈவன் கடவுளர்கள் நிலையெல்லாம் கூட வந்து விழித்தவர்களுக்குத்தானே, விழிப்புக்கு வந்தவர்களுக்குத்தானே. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இது குரு ஸ்துதியில ஆதிசங்கராச்சாரியாருடைய ஸ்லோகம் இது. இந்த மூன்று கடவுளர் நிலைகளையும், மூன்று கடவுளர்கள் நிலைகள் இங்க எல்லாமுமே பார்த்தீங்கன்னா தம் தமிழ்ல வந்து அந்த கடவுளர்கள்ன்ற வார்த்தையை கூட நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கடவுள் உள் கடந்த உள் கடந்த நிலைகளில் அந்த நிலைகளை அந்த நிலைகளாக இருக்கும் இருப்பவைகள் எவைன்னு பார்த்தீங்கன்னா குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக. அதாவது தோற்றத்திற்கு ஒன்று வருகிறது. சிறிது தருணத்திற்கு முன்னாலே எனக்கு விழிப்பு நிலையில ஒன்றுமே அற்று இருந்தேன், ஒரு எண்ணம் ஒன்றும் என்னை வந்து பீடிக்கல, ஒரு எண்ணமாக நான் பீடிக்கப்படவில்லை. அங்கிருந்து ஒரு எண்ணம் வருது. இதுதான் வந்து பிரம்மாவோட சேர்க்கிறாங்க. நீங்க கடவுளர்கள்லயே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளை ஒண்ணு ஒன்னோட சேர்ப்பாங்க. பிரம்மாவை வந்து அவர் அகந்தையோடய சேர்க்கிறாங்க, மனத்தை விஷ்ணுவோட சேர்க்கிறாங்க.
விழிப்பு நிலையை தாண்டிய சமாதி அனுபவத்தை, ஒடுக்கத்தை ஈஸ்வரனோட சேர்க்கிறாங்க, சிவபெருமானோட சேர்க்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கு கோவில் கிடையாது. ஏன்னா அகந்தை வந்து ஆணவம்னு சொல்லப்படுற ஆணவ மலத்தோட சேர்ந்தது. இது எல்லாவற்றையும் மறைப்பது, தான் தான் பெரிது என்று நினைப்பது. இப்ப எண்ணங்கள்லயே எண்ணங்கள்ல வலுத்த எண்ணங்களாக நம்ம விழிப்பு நிலை தோறும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? விழிப்பு நிலை தோறும் வலுத்த எண்ணங்கள், எண்ணங்கள் வலுத்து எண்ணங்களுக்கு பின்னாடி இருப்பவனாக இரு அந்த எண்ணமாக இருப்பவன் வந்து வலுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பற்றுக்களில் அழுந்த பிடிப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் இல்லையா? அந்த மாதிரி இங்க விழிப்பு நிலை தோறும் தொடர்ந்து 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 நான் என்னை என்னால் குரூப்புனால மறைக்கப்பட்டு அந்த நானுக்கு பின்னாடி அகந்தை சுரூபம், என்னைக்கு பின்னாடி அகந்தை சுரூபம், என்னில் என்னால் என்னோடு என்னுடன் எனக்கு என்னுடைய அப்படின்னு எல்லாவற்றிற்கு பின்னா பின்னாலேயும் அழுந்த வலுவுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது எல்லாமுமே அகந்தை சுரூபம். இதுல என்னன்னா அகந்தைன்றது வந்து தென்படவே தென்படாது, எண்ணங்களாக தான் இருப்போம். எண்ணங்கள்ல நம்மளை முழுக வச்சுட்டு நம்ம எண்ணுபவனா இருக்கோம்னு தெரியாது, பதற்றமுட்டவனாக இருப்போம்னு தெரியாது, ஆசை மகமா மயமாக எதையோ தேடி ஓடின்னு இருக்கேன் அலைஞ்சுன்னு இருக்கேன்றது தெரியாது. ஆசைமயமாக ஓடின்னு இருக்கேனே தெரியாது. இப்படி நுட்பமாக உள்ளே இருந்து அனைத்து எண்ணங்கள் மூலமாக நம்மை ஆட்டி படைத்து கொண்டு தேடினால் கிடைக்கவே கிடைக்காது. அதனாலதான் இந்த சாதக முறை எல்லாமுமே மிக மிக நுட்பமான சாதக முறைகள். மிக நுட்பம்னா என்ன? ரொம்ப கூர்மையான பார்வை இங்க வந்து தேவைப்படுறது. அதாவது ஆன்மாவை பார்க்கணும்னா ஆன்ம பார்வையாவே இருக்கணும். இப்ப மைக்ராஸ்கோப்பை வச்சு பார்க்கும்பொழுது என்ன ஆகுது? ஒரு சின்ன ஒரு ஒரு டாட்டா இருக்கிற ஒரு புள்ளி போல இருக்கிற வஸ்து கூட பெருசா தெரியுறதா இல்லையா?
அப்போ வந்து அதை நம்ம எக்ஸாக்டா என்ன பண்ணணுமோ அதை பண்றோம். அதை போல இங்க மைக்ரோஸ்கோபிக் பார்வையாக உள்ள ஒரு பார்வை வந்து நமக்கு தேவையா இருக்கு. அதை தான் வந்து பகவான் வந்து இங்க வந்து இந்த உண்மை அறிவுன்னு ஒரு அறிவு இருக்கு, அதற்கு அப்பால் சுட்டறிவுன்றதே இல்லை. ஏன்னா அதை வந்து யதார்த்தமா அவர் சொல்ற ஒரு இதுவே வந்து அவர் சொல்றதுன்றதுல அவர் சொல்றது எல்லாமே ஃபேக்டை பத்தி தான் பேசுறார். அவர் பெரிய மெய்ஞானம்ன்ற ஆன்ம ஞானத்தை உணர்ந்த, உண்மைய ஞானத்தை உணர்ந்த விஞ்ஞானி அவர். அவர் சொல்றது என்னன்னா, அறிவும் அறியாமையும் அற்றது அறிவாமே. அறிவும் அறியாமையும் அற்றது அறிவாமே. ஆழ்ந்த உறக்கம்ன்றது எப்படி இருக்கு? Let us again and again get back to that deep sleep state. Undivided, non-dual, ஒன்றாகவே ஒருமையாகவே ஏகரசமாக ஆழ்ந்த உறக்கத்துல தனித்த பெயர்ன்ற நாமம், தனித்த அந்த உடல், தனித்த மனிதன். அந்த மனிதனுக்குத்தான் வந்து அந்த மனித தன்மைன்னு அந்த மனிதனாக அடித்தடை அடிப்படை பாவமாக அவன் எழும்பு அவன் அவன் உள்ளிருந்து எழும்புவது அகந்தை. அந்த அகந்தை வந்து தனக்குள்ள வாசனை திரட்சிகள்னால கட்டப்பட்டது. வாசனையால திரண்டு, வாசனைகள்னா என்ன? Complete past. இப்ப வந்து எந்த ரெக்கார்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் அந்த ரெக்கார்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஆன் பண்ணிடுறோம், அது ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. ஒலி அலைகளையோ கேமராவா இருந்ததுன்னா காட்சிகளையோ அப்படியே வாங்கி வாங்கி வாங்கி.